சேலத்தில் ஏழை விவசாயிகள் இருவருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய விவகாரம் பெரும் எதிர்ப்பை கிளப்பிய நிலையில் எதிர்ப்புக்கு பணிந்து பின்வாங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜக நிர்வாகிகளின் துணையுடன் நிலத்தை அபகரிக்க அமலாக்கத்துறை உடந்தையாக இருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்தன. எதிர்ப்பு வலுத்த நிலையில் பணிந்திருக்கிறது அமலாக்கத்துறை. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் அமலாக்கத்துறையை கண்டித்து சேலத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியினர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். வங்கி கணக்கில் ஐநூறு ரூபாய் அளவுக்கு கூட பணம் இல்லாத ஏழை விவசாயிகளின் நிலத்தை குறிவைத்து எந்தவித விளக்கமும் இன்றி இடி அனுப்பிய சம்மன் பெரிய கேள்வியை எழுப்பியது. பெரும் விவாதத்தை கிளப்பிய நிலையில் எதிர்ப்புகள் எழுந்ததால் பணிந்திருக்கிறது. அண்மை செய்தி. சேலம் ஆத்தூர் அருகே இரு ஏழை விவசாயிகளின் நிலம் தொடர்பான சர்ச்சை என்பது நீண்ட நாட்களாக இருந்தது. ஏற்கனவே வனத்துறை தொடர்பான அவர்களுடைய வழக்கு என்பது நீதிமன்றத்தில் முடிவுக்கு வந்த நிலையில் பாஜக பிரமுகர் ஒருவரின் தூண்டுதலின் பேரில் அவர் அந்த நிலத்தை அபகரிக்க முயல்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கு துணை போகிறது அமலாக்கத்துறை என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜூன் மாதம் இரு விவசாயிகளுக்கும் எந்தவித காரணத்தையும் தெரிவிக்காமல் சம்மனை அனுப்பினர். இந்த விவகாரம் என்பது அந்த விவசாயிகளின் ஜாதி பெயரையும் அந்த முகவரியில் குறிப்பிட்டிருப்பதால் பெரிய சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பான வாதங்கள் நடந்து வந்த நிலையில் தற்போது விவசாயிகளுடைய அந்த வழக்கை கைவிட இடி முடிவெடுத்திருக்கிறது. என்ன நடந்தது இந்த விவகாரத்தில்? அமலாக்கத்துறை பணிந்தது எப்படி? நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமது இணைகிறார். வணக்கம் திரு ஷபீர், உங்களுடைய பார்வை என்ன இதுல?
வணக்கம். அதாவது இது தவறான வழக்கு, தவறாக அவர்கள் அவர்களை வந்து நாங்க சம்மன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இடி ஒத்துக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல உங்களுக்கு ஏற்கனவே அவர்கள் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கு தொடர்பாக தான் இவர்களை வந்து நாங்க கூப்பிட்டோம். அதுலயும் வந்து குறிப்பா அந்த வைல்ட் லைஃப் ஆக்ட் கீழே இருந்த வழக்குல தான் இவங்களை வந்து நாங்க சம்மன் பண்ணி விசாரணைக்கு கூப்பிட்டிருந்தோம் அப்படின்னு சொன்ன சொல்லும் போது அந்த வழக்கில் ஏற்கனவே அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் கூட தெரியாம enforcementdirectorate அவரை சம்மன் பண்ணியிருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு அரசியல் ஆங்கிளை பற்றி இடி வந்து யாருமே பேச மாட்டேன்றாங்க. காரணம் என்னன்னா, அந்த பாஜக நிர்வாகியோட சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய குணசேகருடன் அந்த விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அதுதான் அடிப்படை காரணம் என்று விவசாயிகள் சொல்லுகிறார்கள், அவங்களுடைய வழக்கறிஞர்கள் அதை சொல்றாங்க. சோ அந்த ஒரு கேஸ் இருக்கும்போது இவங்க வந்து இந்த மாதிரி சம்மன் கொடுத்து எங்களை வந்து மிரட்ட பாக்குறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு லேண்ட் கிராபிங் கேஸ், எங்களுடைய டாக்குமெண்ட்லாம் வந்து அவங்க ஃபோர்ஸ் பண்ணி அது நீதிமன்றத்துல நிலுவையில இருக்க அந்த வழக்கு அப்படின்றது. அதுக்கப்புறம் அந்த குணசேகர் அப்படின்ற அந்த நபர், அந்த பாஜக நிர்வாகி மீது உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு கிரிமினல் கேஸ் வேற இருக்கு. அந்த விவசாயிகளை மிரட்டியதாகவும் அவர்களை அடி அடி அடிக்க ஏன்னா அவர்களை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியதாக ஒரு கிரிமினல் கேஸ் இருக்கு. அப்படின்னும் போது இந்த விவகாரத்துல வந்து ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து இந்த விவசாயிகளுக்கு பாஜக உடைய லோக்கல் நிர்வாகியோட இருந்த பிரச்சனை. இன்னொன்னு அந்த விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பும் போது அவர்களுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு அந்த சம்மன் அனுப்பி இருப்பது. இந்த ரெண்டு விவகாரமும் வந்து பெரிய அளவுக்கு ஒரு சர்ச்சையாக மாறியது. ஏன்னா இந்த மாதிரி அனுப்ப மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் அவங்க வந்து இந்த மாதிரி சாதி பெயரெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அனுப்ப மாட்டாங்க. அது ஒரு கிளரிக்கல் எரர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆஹ் புறக்கணித்து விட முடியாது. ஏன்னா அப்படியே கடந்து போறது அப்படின்றது வந்து இதுல சரியா இருக்காது. காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து வட இந்திய ஆபீசர்ஸ் அவங்களுக்கு வந்து பேரு தெரியாது அப்படின்னு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் சென்னையில ஆபீஸ் இருக்கும்போது தமிழ் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட கலந்து ஆலோசிச்சிருக்கலாம் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஒரு கவனம் அப்படின்றது தேவை. இன்னொன்னு, இந்த கேஸ்ல வந்து ஏற்கனவே இந்த விவசாயிகள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போது அந்த விவசாயிகளை மீண்டும் வந்து ஆஹ் ஒரு வழக்குல அவங்கள சம்மன் பண்ணி இருப்பது, அந்த சம்மன் செய்திருக்கக்கூடிய முறை, இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பல கேள்விகளை எழுப்புகிறது. ஏன்னா இடி மீது வந்திருக்கக்கூடிய விமர்சனம், இடி மீது இருக்கக்கூடிய தற்போது ஏற்பட்டுள்ள அந்த விமர்சனம் எல்லாம் வைத்து பார்க்கும்போது ஆஹ் இந்த ஏஜென்சியுடைய செயல்பாடுகள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இது கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, கண்ணுக்கு தெரியாம இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றதுதான் வந்து மனித உரிமை ஆர்வ ஆர்வலர்கள் அந்த கேள்வியை எழுப்புறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்றது என்னன்னா, தமிழ்நாடு அரசுக்கு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஹராஸ்மெண்ட், அபியூஸ் ஆஃப் பவர், இந்த மாதிரி கேசஸ்ல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து விசாரிப்பதற்கு ஒரு குழு கூட அமைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. பட் அது எப்படி ஒரு அரசாங்கத்தால பண்ண முடியும், அதுல என்ன தமிழ்நாடு அரசு பண்ண போகுது அப்படின்னு தெரியல. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஒரு கிளியர் ஹராஸ்மெண்ட் ஆங்கிள் இருக்கு அப்படின்றத வந்து ஆஹ் வெளிப்படையாக தெரிகிறது. ஏன்னா அந்த விவசாயிகளுடைய பேங்க் அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொகை அப்படின்றது நானூத்தி ஐம்பது ரூபா தான். அதே சமயத்துல அந்த விவசாயிகளுக்கு வந்து பத்தாண்டு கால இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ், அவங்களுடைய பிக்சட் டெபாசிட், அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த சொத்து விவரம், அப்புறம் அவர்கள் மீது இருக்க அவர்கள் வைத்திருக்கக்கூடிய சொத்து விவரம், அப்புறம் அவங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் அதாவது விவசாய விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த லாபம் என்ன, அது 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 தொடர்பான டீட்டெயில்ஸ், இது எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னா அப்போ எந்த இவங்க சொல்ற அந்த ரெண்டு விஷயமும் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. நீங்க ஒண்ணு வந்து வைல்ட் லைஃப், அதாவது காட்டெருமைகளை கொன்றார்கள் அப்படின்ற ஒரு வழக்குலதான் ஆஹ் இவங்களை வந்து சம்மன் பண்றீங்க அப்படின்னா, அப்போ இந்த மாதிரியான சொத்து விவரங்கள், சொத்து பட்டியல், அதுக்கப்புறம் அவங்க மேல லேண்ட் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ஏன் கேட்கறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த கேஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காட்டெருமையை கொன்று புதைத்து விட்டார்கள் அப்படின்றத அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் அதுல எந்த பினான்சியல் ஆங்கிளும் இல்லை அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.